வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன நியூஸ் பார்க்க போறோம்னா, இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் டிவிகே தலைவர் பங்கேற்கின்றார். இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயிரம் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது ரமலான் மாதத்தை முன்னிட்டு இஸ்லாமிய சகோதரர்கள் நோன்பு இருந்து வருகின்றன. இதற்கிடையே டிவிகே சார்பாக வரும் ஏழாம் தேதி நடைபெறும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் டிவிகே தலைவர் பங்கேற்பார் என அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. இதற்காக வரும் வெள்ளிக்கிழமை ஓ எம் சி ஏ அரங்கில் டிவிகே சார்பாக இப்தார் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்களின் புனித பண்டிகையாக ரமலான் கொண்டாடப்படுகின்றது. அதாவது உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் ரமலான் மாதம் நோன்பிருந்து ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ரமலான் மாதம் பிறையின் அடிப்படையிலேயே முடிவு செய்யப்படும். உலகில் எந்தெந்த பகுதியில் எப்பொழுது பிறை தோன்றுகிறதோ என்பதை வைத்து நோன்பு தேதி பண்டிகையும் கொண்டாடப்படும். இதனால் ரமலான் பண்டிகை ஒரு நாள் வரை மாறுபடலாம். மேலும் ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் காலை முதல் மாலை வரை நோன்பிருப்பார்கள். சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை உணவு எதுவும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதாவது இப்தார் விருந்து வைத்து மாலை நோன்பு முடிப்பார்கள். அதன்படி தமிழகத்தில் மார்ச் இரண்டாம் தேதி முதல் நோன்பு கடைபிடிக்கப்படுகின்றது. இதற்கிடையே டிவிகே சார்பில் நடைபெறும் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் டிவிகே தலைவர் பங்கேற்பார் என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நிகழ்ச்சி சென்னை ராயப்பேட்டையில் ஓ எம் சி ஏ அரங்கில் டிவிகே சார்பாக இப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இப்தார் நோன்பு நிகழ்ச்சி ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் புனித ரமலான் நோன்பு இஸ்லாமிய பொதுமக்களால் கடைபிடிக்கப்படும் ஒரு நிகழ்ச்சி. டிவிகே சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வரும் ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை சென்னையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கழகத் தலைவர் இஸ்லாமிய பொதுமக்களோடு கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கட்சி சார்ந்தவரும் கட்சி சாரா தோழர்களையும் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார் டிவிகே தலைவர். அதாவது நிகழ்ச்சி நடக்கும் இடம் ஓஎம்சி அரங்கம், ராயப்பேட்டை, சென்னை. தேதி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை.
நிகழ்ச்சி நேரம் சரியாக மாலை ஆறு இருபத்தி நாலுக்கு நிகழ்ச்சி தொடங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பக்ரீத் தொழுகை முடிந்ததும் கழகத்தின் சார்பாக இப்தார் விருந்து நடைபெறும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.